வினைகள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்கேயாவது இதில் தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தீர்க்கிறதுக்கான வழி கிடைச்சதுன்னா செஞ்சுக்கங்க. சரிங்களா? உதவி செஞ்சால் கர்ம வினை வருமா? கண்டிப்பாக வரும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு, உங்களுக்கு பிடிச்சமானவருக்கு என்ன பண்ணுறீங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கிறதுக்காக அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யலாம்னு ஆசைப்பட்டு செய்கிறீங்க. அப்படி செய்யும்போது நீங்கள் அவர்கிட்ட போய், கண்ணா நீ இந்த வேலையை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லதுப்பா, நீ வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறீங்க. உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் செய்யறதுக்கெலாம் மைண்ட் ஒர்க் ஆகலைங்க, இருக்கிற பிரச்சனையில் இதெல்லாம் யோசிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே, சரிப்பா நான் உனக்காக என்ன பண்ணுறேன், கையில் இருக்கிற காசெல்லாம் போட்டு உனக்கு தேவையானதெல்லாம் கூட்டிகிட்டு போய் பண்ணுறேன் வாப்பா அப்படின்னு. நீங்களாம் போட்டு கூட்டிகிட்டு போகலாம், ஆனாலும் எனக்கு வந்து இது வருமானு தெரியலையே, சரி வாப்பான்னு ஒரு கட்டாயமாக கூப்பிட்டு போகிறீங்க. கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறீங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கற்றுக் கொடுக்குறீங்க. அவரும் கற்றுக்கிட்டு இருக்கார். கற்றுக்கிட்டு வந்துட்டு என்ன இப்போ கற்றுட்டு பண்ணலையா, இருக்கிற இதில் வந்து டென்ஷனில் அதை வேற பண்ண சொல்லிட்டு அப்படிங்கிறார். இல்லை, நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு வேலையும் கலந்து தான் செய்கிறேன், அதுதானே ஒன்றையும் செய்ய சொல்கிறேன், முன்னுதாரணமாக இருக்கலாம். உன் மண்டையும் என் மண்டையும் ஒன்றா, உன் மண்டையும் என் மண்டையும் ஒன்றா, எப்போ பார்த்தாலும் என்ன நேரம் பார்த்தாலும் நீ வந்து இந்த பண்ணு அதை பண்ணு சொல்லிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொன்னதுக்கு அப்புறமும் அப்பயே நிறுத்தாமல் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சரி வாப்பா இங்கே வந்தீங்கன்னா உனக்கு நல்லது நடக்கும், ஒரு நல்ல குரு இருக்கார் அவர்கிட்ட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறீங்க. கூப்பிட்டு போய் தேவையானலாம் செஞ்சு கொடுக்குறீங்க. செஞ்சு கொடுத்தா அப்பையும் வந்து, எப்பா இந்த மாதிரி போனேன் கற்றுக்கிட்ட, அது கொஞ்சம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு செய்கிறவெல்லாம் செஞ்சு வந்து நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அப்படி செய்யும்போது, ஆமாம் சாமி முடிச்சு சொல்கிறேன், உக்காந்தாலே மண்டையில் பூரா ஓடுது சிந்தனையாகவும், நான் என்னத்தா பண்ணுறது, ஆ ஏய் நான் பண்ணிட்டு தானே இருக்கிறேன், நீ பண்ணிட்டுருக்க நீ பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டே இருக்கிற, நீ பண்ண நீ பண்ணு என்னையே அது வற்புறுத்துற அப்படிங்கிறான். அப்புறமும் நீங்கள் திருந்தாமல் என்ன பண்ணுறீங்க, கூப்பிட்டு போய் மறுபடியும் உதவி செய்கிறீங்க. உதவி செய்யும்போது உன் வீட்டுக்கு தான் நீ செஞ்சுக்குவ, ஆனால் என் வீட்டுக்கு வரும்போது மட்டும் இதை செய்யாத பொறுமையாக செய் பொறுமையாக செய்யின்னு சொல்லுவியா அப்படி கேட்டு ஏட்டி இப்படியே செய்கிற ஆளுக்கு மறுபடியும் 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 உதவி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கான வேலையை செய்கிறதுக்கு ஒரு துளி கூட தயாராக இல்லையோ அந்த மனிதருக்கு அவங்க மேலே பரிதாபப்பட்டு நீங்கள் உதவி செஞ்சால், அவங்க குடும்பம் கஷ்டப்படுவாங்க, மற்றவங்க கஷ்டப்படுவாங்க, அவரும் மாறிடுவார்னு உதவி செஞ்சால் அந்த மனிதருடைய அத்தனை கர்மனையும் உங்களுக்கு சேரும். இதுதான் உதாரணம். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி நான் சொன்ன மாதிரி கேரக்டரில் யாராவது இருந்து அவங்க நீங்கள் இது பண்ணீங்கன்னா அப்போ அந்த மனிதர் என்னன்னு கேட்டால், அந்த மனிதர் என்ன ஆகிறாருன்னா, நீங்கள் செஞ்ச உதவியினால் உங்களுடைய புண்ணியமெல்லாம் அவர் போய் நல்லா இருப்பார்.
இப்போ இறைவன் பார்ப்பான். இறைவன்ட்ட நீங்கள் கேட்குறீங்க, இறைவா இந்த மாதிரி நான் உதவி தானே செஞ்சேன், சரி நீ செஞ்ச செஞ்சதுக்கு உனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்னு அவர் கேட்கும்போது, அதுதான் இறைவன் நான் கேட்குறேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படிங்கும்போது, நீ ஒருத்தனுக்கு உதவி செஞ்ச, அந்த உதவி செ வாங்கி கொண்ட அந்த மனிதர் என்ன பண்ணல, உனக்கு தேவையானதை, அதாவது நீ சொன்ன மாதிரி எதையும் செயல்படுத்தலை, செயல்படுத்தாமல் எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து நீ உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து செஞ்ச. கொடுத்து செஞ்ச உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, உனக்காக நான் கஷ்டப்பட்டு எனக்கு என்ன தலையெழுத்தான்னு கேட்டார். கேட்டாரா? ஒரு சின்ன விஷயத்துக்கு, ஒரு கோயில் விஷயத்துக்கு கேட்டார். கேட்டாரா? உனக்காக நான் கஷ்டப்படுறதுக்கு தலையெழுத்தான்னு கேட்டார். அப்படி கேட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீ செய்த பலன் அத்தனையும் உன்னுடைய உழைப்பு சார்ந்தது, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ அவன் அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை அவன் நான் நடுரோட்டில் நிறுத்திருக்கிறேன், அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அவன் செய்த கர்மம் இல்லாமல் நடுரோட்டில் நிற்கிறான். நீ ஏன் குறுக்க புகுந்து அந்த கர்ம வினையை உங்ககிட்ட ஈட்டி மாதிரி வாங்கிட்ட? வாங்கினா என்ன முடியும்? அவன் அனுபவிக்கணும், நீ அனுபவி அப்படிங்கிறது. அப்போது நடு ரோட்டில் ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவருக்கு உதவி செய்யலாம். அந்த உதவியை ஏற்றுக்கொண்டு அந்த உதவிக்கான மரியாதையோடு அவர் நடந்து கொண்டால் உங்களுக்கு புண்ணியம். யார் உதவி செய்கிறீங்களோ அவங்களுக்கு. அப்படி உதவியை ஏற்றுக்காம உங்களையும் உதாசனப்படுத்திட்டு உங்களை தூக்கி எறியும்படி அந்த மனிதன் செயல்பட்டு விட்டால் ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும்னா அந்த மனிதனுடைய அத்தனை கர்ம வினையும் உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய உங் நீங்கள் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் அவனும், எதையெல்லாம் அவன் அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீங்களும் அனுபவிப்பீங்க. இதுதான் உதவி செய்யல வரக்கூடிய கர்ம வினை. இன்னொருத்தருக்கு உதவி செய்ய போறீங்க, அவர்கிட்ட உதவி செய்யும் போது அவர் சொல்றாரு, இவன் சொல்லி தான் செய்யணுமா, நானே செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டே இருக்காருன்னா, என் மனசு தோணும் போது தான் செய்வேன், மனசு தோணும் போது செய்யும்போது வலுக்கட்டாயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அங்கேயும் இதே நடக்கும். என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அவர் அனுபவிக்கிற துன்பத்தை நீங்களுமே, நீங்கள் அனுபவிக்கின்ற புண்ணியத்தை அவங்க அனுபவிப்பாங்க. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய உதவியை அந்த உதவியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதராகவும் அதனுடைய தன்மையை உணர்ந்து செய்யக்கூடிய மனிதராகவும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், உதவி செய்யணும். அப்படின்னா உதவி செய்யக்கூடாது. இதுதான் வந்து பாவங்க தீர்வுக்கு எளிமையான வழி, இதுதான் நன்மையாக வாழ்றதுக்கு நல்ல வழி, சரிங்களா? ஸோ இதுதான் அடுத்தவங்களுடைய கர்மாவை வாங்காமல் இருக்கிறதுக்கான ஒரே ஒரு வழிமுறை. அப்போது என்ன பண்ணணும், நீங்கள் அமைதியாக உங்களோட அனுதின கடமையை செய்யுங்க. யாராவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் தாராளமாக, இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குப்பா, நீ செஞ்சு நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீங்கள் சொல்லலாம். சொல்லி அதை கேட்டு அவங்க வந்து வழி நடத்தி போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி. அப்படி இல்லையா, நீங்கள் உங்கள் மனசை பார்த்து ஆஹா அவன் ரொம்ப கஷ்டப்படுறானே, என்னால் முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணால் கூட கர்மம் உங்களுக்கு வந்துடும். ஃபீலே பண்ண வேண்டியதில்லை. இறைவா இந்த மாதிரி நான் உங்களுக்கு உதவி செய்யலான்னு பார்த்தேன், என்ன பண்ண முடியல, என்னால் செய்ய முடியல, நீ பார்த்தா அவங்களுக்கு நல்லது செய், நான் சொன்னாலும் புரிஞ்சக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை, அதனால் நீயே பார்த்து செய்ப்பான்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், உங்கள் பணியை பார்த்து போயிட்டே இருக்கலாம்.
அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கைக்கான எளிமையாக சந்தோஷமாகறதுக்கான வாழ்க்கை. இப்படி வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நல்லா வாழ்ந்து பல பேருக்கு என்ன முடியும், செய்ய முடியும். அப்படி வாழாமல் நீங்கள் வலுக்கட்டாயமாக போய் செஞ்சீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு வலுக்கட்டாயமாக செய்யக்கூடிய அந்த கர்ம வினை அப்படியே உங்களை வந்து தாக்கும், உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் உண்மை. அப்போ அந்த காலத்து ராஜாக்கள்லாம், ஆமாம் ராஜாக்கள்லாம் யாரெல்லாம் வந்து இப்படி கஷ்டப்பட்டு செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க, தான் சொத்து பத்து கித்து எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த கொடுத்த உடனே அதை வாங்கி கொண்ட மனிதர்கள் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணல, நிறைய நிறைய ராஜாக்களுக்கு அதற்கான நன்றியாக அந்த நாட்டுக்கு தேவையானதை செய்யவே இல்லை. செய்யாதனால தான் அந்த நாடு மேலும் வறுமையில் வாடி நிறைய ராஜாக்கள் காணாமலே போயிருப்பாங்க. ஒன்றை கொடுத்தால் அதற்கு ஒரு எதிர்வினை இருக்கும். அந்த எதிர்வினை நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். செயல்பட செயலுக்கு வரக்கூடிய எதிர்வினை நல்வினையாகவும் தீவினையாக இருக்கலாம். நல்வினையாக வந்துவிட்டால் செய்த செயலில் புண்ணியம், தீவினையாக வந்துவிட்டால் செய்த செயல் அத்தனையும் பாவம். அப்போது உதவி செய்ததில் இந்த மாதிரி இருக்குது இல்லையா? அப்போது உதவி செய்யலாமா வேண்டாம்? செய்யலாம். உதவி செய்வதற்காக தான் மனிதனுக்கு ஆறு அறிவு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த உதவியை செய்யும் போது அந்த உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதருக்கு நீங்கள் செய்யணும். சில பேருக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நான் செய்கிறேன். அந்த குடும்பத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு ஜீவனை கூட வச்சுக்கிட்டு தான் கஷ்டப்பண்ணுங்கிற கர்மாவை வாங்கி வந்தாங்கன்னா நீங்கள் அதுக்காக வலுக்கட்டாயமாக இறங்கி செய்யும்போது என்ன ஆயிருவீங்கன்னா மாட்டிக்குவீங்க. என் நண்பர் டாக்டர் ராஜேஷ் சொல்லுவார், எங்கேயாவது அதுக்காக உதவி செய்யணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னா அந்த இடத்துல நீ மட்டும்தான் இருக்கிற அப்படின்னா அது கண்டிப்பாக நீ செய்யணும். அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பேரை வந்து அந்த ஒருத்தன் என்ன பண்ணுறான், டிபெண்ட் பண்ணி அவங்க கூட தான் சுற்றிட்டு இருக்கிறான். அவங்க அந்த பத்து பேருமே அவனை மேலே கொண்டு போகிறாங்க, கொண்டு போகலன்னா இல்லை, உன் மேலே நம்பிக்கையில் உன் பக்கமே வரமாட்டேங்கிறான் அப்படின்னா நீ என்ன பண்ணக்கூடாது, நீ அங்கே வலுக்கட்டாயமாக உள்ள நுழைஞ்சு செஞ்சீங்கன்னா நீ மாட்டிக்க விடா அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு விஷயம்? அந்த இடத்துல நீ மட்டும் தான் இருக்கிறேன்னா நீயே வாழ்ற இறங்கி சொன்னீங்கன்னா அவன் கேட்டுக்குவான். அப்படி இல்லாமல் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பேர் இருக்கும்போது நீ இறங்கி சொன்ன என்ன பண்ண மாட்டாங்களாமா, அவங்க கேட்க மாட்டாங்களாமா. அப்போ கேட்காதவங்களுக்கு செய்யும்போது என்ன ஆயிரும், சிக்கலை நீ தான் மாட்டிக்குவ. இதுதான் விஷயம். இதுதான் கர்மவினை வந்து அடிக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு விபத்தாகுது. விபத்தான உடனே நீங்கள் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. சொன்ன உடனே ஆம்புலன்ஸ் வருது, கூட்டிகிட்டு போகிறாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஏற்கனவே பத்து பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒன்று இருக்க ஆம்புலன்ஸுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டாங்க. எல்லாமே சொல்லி முடிச்சிருக்கோம், உங்களுக்கு இங்கே வேலை இருக்குதா? உங்களுக்கு அங்கே வேலை இல்லை, ஏன்னா எல்லாமே சொல்லியாச்சுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் விஷயம். அப்போ பத்து பேர் இருக்கும்போது அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டாங்க. அந்த பத்து பேருமே அந்த வேலையை செய்யலை, வேடிக்கை தான் பார்த்துக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ நீங்கள் வந்து உதவி செய்யணும். அந்த உதவி அவங்களுக்கு அந்த அன்கான்சியஸ் லெவலில் இருக்கும்போது அவங்களுக்கு அது தேவை. கான்சியஸ் லெவலில் இருக்க மனுஷன்கிட்ட நீங்கள் செய்யும் போது, அவங்க உதாசீனப்படுத்தும் போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த கர்ம வினை வந்து சேரும். அதனால் உதவி செய்தாலும் கர்ம வினையால் மாட்டிக்கொண்டு நீங்கள் அவஸ்தைப்பட நேரிடும். அதனால் உதவிகளையும் பார்த்து செய்யுங்க, உதவிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர் செய்யுங்க. உதவியையும் உதவி செய்த மனிதரையும் அதற்கான காலத்தையும் மதிக்கக்கூடிய மனிதர்கள் செய்யுங்க. அப்படி செஞ்சால் மட்டும்தான் இறைவனுடைய அன்பு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இறைவனோட அன்பு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, உங்களை அடித்து துவைச்சி காயை போட்டு நீ பண்ண அக்கிரமத்தெல்லாம் பாரு, கெட்டவனுக்கு பூரா உதவி செஞ்சு உதவி செஞ்சு வந்திருக்கிறேன், அப்போ அவன் பாவத்தை பூரா நீ தான் சுமந்து என்ன பண்ணு, அழிச்சு முடிச்சுட்டு என்கிட்ட வாடா அப்படின்னு கொடுத்துருவான். இப்போயும் அன்போடு உங்களை பார்த்துக்குவான், அவங்க கஷ்டமான காலத்தில் உதவி செஞ்சிருவான், தேவையான நேரத்துலாம் இறைவன் வந்து அனுகிரகம் கொடுத்து உங்களுடைய புண்ணியத்துக்கு உங்களுக்கு பலம் கொடுத்துருவான்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் பலவிதமான தவறுகளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வந்து உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அந்த கர்மவினைக்கு என்ன பண்ணணும், மாட்டிட்டு வச்சு செய்யும். அப்போ தான் தெரியும், நான் நல்லது தானே செஞ்சேன், நான் நல்லது தானே செஞ்சேன், நான் நல்லது தானே செஞ்சேன்னு புலம்புனா என்ன பிரயோஜனம்? பண்ணது பூரா அயோக்கிய பேருக்கும் அக்கிரமக்காரனுக்கும் சோம்பேறிகளுக்கும் செஞ்சுருக்கிறேன். அந்த சோம்பேறிகள் அனுபவிக்க வேண்டிய வேதனை, அடுத்த சுயநலமாக இருக்க வேண்டிய அனுபவிக்க வேண்டிய வேதனை, இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது? உன்னை எவன் போய் செய்ய சொன்னான்? நோட்டிலேருந்து பிச்சை எடுத்தனா பிச்சை எடுத்துட்டு போகிறான், வந்து சோம்பேறி இருக்கிறானே. சோம்பேறியாக இருக்கவனா அப்படியே வச்சுக்கிட்டு நீ காசு கொடுத்து குடும்பத்தை வாழ வைக்கணும் வாழ வச்சீங்கன்னா அப்போ அந்த கர்மம் ஒன்று தான் துரத்தும். அதே மாதிரி சுயநலக்காரனாக இருந்துக்கிட்டு தான் வாழ்க்கையை மட்டுமே பார்த்துக்கிட்டு அடுத்தவனை பற்றி கவலையே படாதவனை பிடிச்சி வாழ வச்சீங்கன்னா ஒன்று தான் துரத்தும். மாமியார் காசுலையும் பொண்டாட்டி காசுலையும் வாழக்கூடிய கூப்பிட்டு நீ பெரிய ஆளாக்கி உருவாக்கி விட்டீங்கன்னா அந்த கர்மா ஒன்று தான் துரத்தும். யாரோ ஒருத்தர் கமிஷன் கொடுக்குறாங்க, அந்த கமிஷனை வச்சு மட்டும் நான் வாழ்க்கையை வாழ, சொந்தமாக உழைப்பே உழைக்க மாட்டேன், இதை வாங்கி இங்கே போடுவேன், அதை வாங்கி அங்கே போடுவேன், அந்த வேலையை மட்டும் தான் செய்வேன், அதுக்கு மேலே உழைச்சினா நான் ஒரு துளி கூட மேலே வரவே மாட்டேன் அப்படின்னு சோம்பேறி இருந்து நான் பிச்சை எடுத்தால் கூட ரோட்டுனா கூட நான் என்ன பண்ணுவேன், நான் இதை மட்டும் தான் செய்வேன், மேலே கஷ்டப்பட்டு எந்த வேலையை செய்தாலும் முறையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சோம்பேறிக்கு நீ போய் உங்கள் உழைப்பை கொடுத்தீங்கன்னா கர்மவினை அனுபவிச்சு தான் ஆகணும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக என் லைஃப்பில் நான் செஞ்சுருக்கேன். செஞ்சதுனால தான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். செஞ்சு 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 நான் உழைத்த உழைப்பு அத்தனையும் வீணாகி போனது. எதுக்கு என்னோட உழைப்பு வீணாகி போனது? அதனால் நான் உருவாக்கினவங்க நான் நல்லா இருப்பாங்க, உருவாக்க நல்லா இருக்காங்க, மேற்கொண்டு என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. நல்லா நான் நல்லா தான் செய்ய முடியும். அப்போது நீங்கள் நல்லா இருக்கும் காலத்தில் மதி மயங்கி என்ன பண்ணிடக்கூடாது, அள்ளி தெளித்து தீயவருக்கு உதவி செய்திடக்கூடாது. அல்லாவாக இருந்தாலும், இயேசுவாக இருந்தாலும், ருத்ரனாக இருந்தாலும், சிவனாக இருந்தாலும், இறைவனாக இருந்தாலும், முருகனாக இருந்தாலும், விநாயகராக இருந்தாலும், உங்களுக்குன்னு ஒரு கால கணக்கு வச்சு அதுக்கான தேவையை நீங்கள் செய்யும்போது தான் செய்கிறாங்க. இந்த ஆறு அறிவு படித்த மனுஷனுக்கு மட்டும் வாழ்கிற காலம் இத்தினூண்டு அந்த காலத்துக்குள்ளே தாங்குற அகங்காரம் வந்த உடனே தான் கண்ட மணிக்கு எவனுக்காக இருந்தாலும் செஞ்சிருது உதவி. அப்புறம் மாட்டிட்டு முழிக்கிறது, அழுகிறது, பூஜை பண்ணுறது, புனாசனம் பண்ணுறது, சாமிகிட்ட போய் கேட்குறேன், பூஜைகிட்ட போய் கேட்குறேன், அங்கே போய் கேட்குறேன், இங்கே போய் கேட்குறேன்னு கேட்டால் என்ன கிடைக்கும்? அதான் சொல்லுவாங்க இல்லையா, இப்படி ஒரு ஈட்டி வந்துட்டு இருக்குது. அந்த ஈட்டி வருவது யாருக்காகனா, அது ஈட்டின்னு கர்மான்னு வச்சுக்கோங்க. அது வருவது வந்து அந்த தீமை செய்த ஒரு மனிதரை குத்துவதற்காக. நீங்கள் அதுக்கு இடையில போய் நின்ட்டீங்கன்னா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தான் சொருகும். அப்போ இடையில போய் நிற்க வேண்டிய இடமா அப்படின்னு பார்க்கக்கூடாது. எப்பயுமே இடையில போய் நிற்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா, இந்த மனிதரை காப்பாற்றணும் ஆசைப்பட்டு ஒரு கையை கொடுறான்னு கேட்கணும். அவன் கையை கொடுத்தா விலைக்கு ஒன்று. அதெல்லாம் கையெல்லாம் கொடுக்க முடியாது, நான் திமிரா இப்படி தான் நிற்பேன், கையை வேணிட்டு சொல்கிறேன், உன் கையை பிடிச்சிலாம் வர முடியாது, வேணா நீ உள்ளே வந்து காப்பாற்றுற, உள்ளே வந்து நீ வந்து குத்து வாங்கிக்க காப்பாற்று அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் போகவே கூடாது. அப்படி தான் நிறைய சோம்பேறி இருக்கிறாங்க இந்த உலகத்தில். சின்ன வயசுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இப்படிலாம் உழைச்சி வந்தேன், நீ இதே மாதிரி உழைத்தால் மேலே வரலான்னு சொன்னால் என்ன சொல்லுவான்னா, என் உடம்பெல்லாம் வளையாது, உன் உடம்பு என் உடம்பு ஒன்று நினச்சியா, ஆ என் உடம்பெல்லாம் வளையாது ஒன்று மாதிரி நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பானுங்க. கேட்டிருக்கானே என்கிட்ட, அப்படியே கேட்பானுங்க பார்த்துக்கோ. அப்படியே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் போய் திரும்பி பிடிச்சி போய் நான் உதவி செய்வேன். அப்போ கொழுப்பில் எனக்கு அடி அடிக்கும்ல, என்ன இதுக்கு அவனுக்கு வந்து உதவி செய்யணும், ஆனால் செய்வேன். அந்த மாதிரி உதவி என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடாது, செய்கிறது தப்பு. சரியா? டேய், ஒரு வேலையை செய்யும்போது ஒரு வேலையை சேர்த்து செய்யடா, இவன் எனக்கு மைண்டே உட்கார மாட்டேங்குது, நீ வேற டார்ச்சர் பண்ணாத, என்ன டார்ச்சர் பண்ணாத, சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காத, இதை செய்யாத செய்ய டார்ச்சர். டேய் சும்மா தான் இருக்கிற நேரத்தில் ஏதாவது ரெண்டு மூணு வேலையை செய்யடா. ஏ நீ உட்காந்து வேலை செய்யறதுக்காக நான் உட்காந்து செய்யணுமா, எனக்கெல்லாம் மைண்டு உட்காக்காதுப்பா அப்படிமா. அவனை கூட்டு போய் பெரிய பதவியெல்லாம் வாங்கி கொடுத்தா வச்சு செய்வான் பார்த்துக்கோ. என்ன பண்ணாத, யாராக இருந்தாலும் சரி, அந்த பக்கம் இருக்கவங்க யாருமே இப்போ நான் சொன்ன கேரக்டரில் உங்களுக்கு கூட யார் எந்த மாதிரி உறவு உறவினர் இருந்தாலும் சரி, அது நட்பாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி, செய்யவே செய்யாத, வேடிக்கை பாரு. அவன் தான் செய்ய முடியாமல் கஷ்டப்படுறான்னு அக்செப்ட் பண்ணிக்கிறான். என்ன பண்ணுறான், நான் ரோட்டுனாலும் பரவாயில்ல, நான் இப்படியே சோம்பேறியா இருந்துக்கிறேன்னு சொல்கிறான். நீ ஏன் அவனை போட்டு வற்புறுத்துற? வற்புறுத்தினா என்ன ஆகும்னா நீ வேலை செய்ய முடியாமல் போகிறதுக்கு நான் உதாரணம். அப்படி உதாரணமாக நீங்கள் மாறக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும், உதவியும் பார்த்து செய்ய வேண்டும். அதுக்காக இந்த வீடியோ போட்டேன். அனுபவமே சிறந்த பாடம். எனக்கு கிடைச்ச மாதிரி அனுபவம் ஒவ்வொரு மனுஷனும் கிடைச்சதுன்னா எல்லாருமே மாறிடும், உலகமே மாறிடும். அனுபவத்தோட ஒரு சிறந்த பாடம் எதுவுமே கிடையாது. ஆனால் அனுபவத்தோட சிறந்த பாடம் எடுத்துக்க முடியும். எப்படி எடுத்துக்கலாம் தெரியுமா? ஒருத்தர் நல்ல அனுபவத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அனுபவத்தை கேட்டு அதை செய்கிறவங்க வந்து பயங்கர புத்திசாலி. அதி புத்திசாலி கிடையாது, நல்ல புத்திசாலி. அதி புத்திசாலி தான் எப்பயுமே முட்டாள்தனம் பண்ணுவான். புத்திசாலி என்ன பண்ண மாட்டான், முட்டாள்தனம் பண்ண மாட்டான். அப்போ ஒருத்தர் பெற்ற அனுபவத்தை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு நாம் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒதுங்கிட்டீங்கன்னாவே போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் தோல்விங்கிறதே இல்லை. அதனால தான் நான் அடைந்த சந்தோஷத்தையும் நான் அடைந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய நன்மையான விஷயத்தையும் உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உதவி செய்தாலும் கர்மவினை வரும். இன்னும் நிறையா சொல்லாத விஷயம் நிறையா இருக்குது. இதுவே போதும். இதுவே முழுசாக யாரும் பார்த்து என்ன பண்ண மாட்டீங்க, பின்பற்ற மாட்டீங்க, யாரும் உட்காந்து பார்க்கவும் மாட்டீங்க. நல்லது சொல்லிக்கிறேன்ல, வண்டியில் ஏறாது. இதே வந்து ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது கவர்ச்சிகரமான விஷயத்த அது ஒரு அலங்கார பொருள் அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக காமிச்சாலோ வேறு மாதிரிலாம் காமிச்சா உடனே மக்கள் கூட்டம் வரும். நல்லது சொல்கிறது பார்க்குறீங்க. உலகத்தில் யார் இருக்கிறா, யார் கேட்க போகிறா? முடிஞ்சால் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க, யாருக்கு முடியுதோ அவங்க. முடியலன்னா இறைவன் பார்த்து உங்க நல்லது பண்ணட்டும். எல்லாம் நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.